தமிழகத்தில் வானிலை பொறுத்த வரைக்கும் சட்டென்று மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு வானிலை சற்றென்று மாறப்போகுது, எந்த தேதியிலிருந்து வானிலை மாற்றம் இருக்கும், எப்பொழுதெல்லாம் கனமழை கிடைக்கும், எப்பொழுதெல்லாம் பகல்ல வெயில் இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். ஏன்னா வட தமிழ்நாட்டுல ஒரு தேதியில மழை இருக்க போகுது, தென் தமிழ்நாட்டுல ஒரு தேதியில மழை இருக்க போகுது. தேதிகள்ல சில வித்தியாசங்கள் இருக்கக்கூடும். வட தமிழ்நாட்டுல ஒரு சில நாட்களிலும் தென் தமிழகத்தில் ஒரு சில நாட்களிலும் மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் உங்களுக்கு இமேஜஸ்ல நம்ம கொடுத்திருப்போம். பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல, பெஸ்ட் சேல்ல உங்களுக்கு வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருது. தமிழ்நாடு முழுவதும் மீண்டுமாக பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் வந்து அதிகரிக்கும். அதுல நமக்கு எந்தவித மாற்றமும் இல்லை. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழை வாய்ப்பு உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரும் நாட்கள்ல அடுத்தடுத்து மழைக்கான தேதிகளை குறித்து நம்ம வந்து சொல்ல முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வட தமிழகம் மற்றும் தென் தமிழகம் இரண்டு பகுதிகளிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வரும் நாட்கள்ல அதிகரிக்க போகுது. அதுல குறிப்பா வட தமிழ்நாட்டுல ஒரு மூன்று முதல் நான்கு நாட்களுக்கும், தென் தமிழ்நாட்டுல இரண்டு நாட்களுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் வரப்போகிறது. கண்டிப்பா அது குறித்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா நமக்கு வந்து வட தமிழ்நாடு முழுவதுமாக, அதாவது சென்னை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை என வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக மாவட்டங்கள்ல ஒரு மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தென் தமிழ்நாட்டுல இரண்டு நாட்கள் வலுவான மழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால முதலாவதாக எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை தீவிரம் இருக்கும், எப்போ இருக்காதுங்கிறத பார்த்துடலாம். நவம்பர் மூன்றாம் தேதி வரைக்கும் மழை பெரிதளவு நமக்கு தீவிரமாகாது, வெயில் மட்டும்தான் இருக்க போகுது. அதனால நவம்பர் மூன்று நான்கு வரைக்குமே கூட பெரும்பாலும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் தான் அதிகமாக தெரியும். நான்காம் தேதி மாலை நேரங்களுக்கு அப்புறம் படிப்படியாக இந்த லேசான மழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல பெய்ய ஆரம்பிக்கும். ஐந்தாம் தேதி ஒரு மிதமான மழையாக பெய்ய ஆரம்பிக்கும். ஆறு, ஏழு, எட்டாம் தேதிகளில் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். அப்போ நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை ஒரு நான்கு நாட்களுக்கு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமா இருக்கு. இதுல ஒரு சில மாவட்டங்கள்ல ஆறு சென்டிமீட்டர்ல இருந்து ஒன்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பா இருக்கும். ஆஹ் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியாகட்டும், டெல்டா மாவட்டங்களாகட்டும், இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்பு, மழை தீவிரம் பொறுத்தவரை சற்று அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆஹ் வட தமிழ்நாடு மற்றும் தென் தமிழகம் இரண்டு பகுதிகளிலும் பலத்த மழை வரும் நாட்கள்ல நிச்சயமாக அதிகமாக இருக்கும். நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதிகள் வரை வட தமிழகத்தில் அநேக இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழையாக பதிவாகும்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால். நம்ம வந்து சொல்லும் போது எல்லா மாவட்டத்தின் பேரை நம்ம சொல்லி தான் சொல்றோம். ஆனா அப்பயும் கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் எங்க மாவட்டத்தின் ப-, எங்க மாவட்டத்துல மழை எப்போ வரும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. நீங்க வானிலை அறிக்கை முழுமையா கேட்டாலே உங்க மாவட்டத்துல எப்போ மழை வரும் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். அப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்க எல்லாமே ஐந்தாம் தேதியிலிருந்து, அதாவது நான்காம் தேதி இரவுல ஏதேனும் சில இடங்கள்ல மழையாக இருக்கும். ஐந்தாம் தேதி மாலை இரவு நேரங்கள், ஆறாம் தேதி மற்றும் ஏழாம் தேதிகள் வரைக்கும் விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்புகள் அஹ், சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். கணிசமாக நான்காம் தேதி மாலை இரவுலிருந்தே நமக்கு லேசான மழையாக அதிகரிச்சு அதுக்கப்புறம் படிப்படியாக கனமழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். அடுத்ததா டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக கனமழை மற்றும் மிக கனமழையாக வரப்போகுது. மிக கனமழை கூட சில இட- ஓரிரு இடங்கள்ல எதிர்பார்க்க முடியும். புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற இடங்கள்ல பரவலாக நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கும். ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல ஒரு தேதியும் வட தமிழகத்துல ஒரு தேதியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு ஆஹ், வ- வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்னு சொல்லும்போது ஆஹ், இதுவுமே அடங்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் இங்கெல்லாம் நமக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நாலாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் இங்கெல்லாம் பரவலாக மழை கிடைக்கும். ஆஹ் தொடர்ந்து சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியெல்லாம் நவம்பர் நான்காம் தேதி வரைக்கும் வெயில் தான் பகல்ல, பெருசா மழை வாய்ப்பு உள் மாவட்டத்துல நான்காம் தேதி வரைக்கும் எதிர்பார்க்க முடியாது. ஐந்தாம் தேதியிலிருந்து தான் கணிசமாக உள் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு அப்படிங்கிறதே அதிகரிக்கும். அப்போ வேலூர்ல இருந்து சேலம் வரை இருக்கக்கூடிய அந்த உள் மாவட்ட பகுதிகள் முழுவதுமாக பெரும்பாலான இடங்கள் நான்காம் தேதி வரை பகல்ல வெயில் மட்டும்தாங்க இருக்கும். ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் கணிசமாக மிதமானதிலிருந்து கனமழையாக எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் சொன்ன மாதிரி மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகள் நவம்பர் ஆறாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை இந்த இரண்டு நாட்கள் ஆறு, ஏழு, எட்டு, இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல கன முதல் மிக கனமழை கூட நிச்சயமாக பதிவாகும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பலத்த மழையானது தீவிரமடையும். தென் மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் மழை தேதி குறிச்சிக்கோங்க. மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பார்க்குறவங்க மழை தேதி மறக்காம குறிச்சிக்கோங்க. நவம்பர் ஆறு, எட்டு மற்றும் நவம்பர் ஆறு, ஏழு மற்றும் எட்டு தேதிகள் இந்த மூன்று நாட்கள் தான் அஹ், தென் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும்.
நவம்பர் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் வலுவான தாழ்வு பகுதிகள், புயல் சின்னங்கள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் நவம்பர் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள் எப்படி இருக்கும்னா அது மழையாகவே நம்ம பார்க்கிறோம். அதாவது மழை மட்டுமே, காற்றினாலோ அல்லது பெருமழை வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள்ல வாய்ப்பே கிடையாது. மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்துல சில வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகும் என்றுதான் எதிர்பார்க்கிறோம். அடுத்து வரும் சில தினங்களுக்கு பகலில் வெயில் உறுதியாக காணப்படும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நல்ல வெயில் பகல் நேரங்கள்ல நல்ல ஒரு வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை ஒரு மே மாதமா இல்ல நவம்பர் மாதமானு கேட்கிற மாதிரி வெயிலுடைய தாக்கம் இருக்கும். அதனால பகல் நேரங்கள்ல வெப்பநிலை பொறுத்தவரை கணிசமாக அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அடுத்து வரும் நாட்களிலும் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். அதிகாலையில் லேசான பனிப்பொழிவும் இருக்கும், அதையும் நம்ம வந்து நினைவில் கொள்ளணும். அதிகாலை நேரங்கள் காலை நான்கு மணி அல்லது ஐந்து மணி வரைக்குமே அதிகாலை நேரங்கள்ல லேசான பனிப்பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்க போகுது. தொடர்ந்து குளிருடைய தாக்கம் அதிகாலை நேரங்கள்ல குளிருடைய தாக்கம் பொறுத்தவரை படிப்படியாக வரும் நாட்கள்ல கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மழை இல்லாததன் காரணமாக மழை இருக்கக்கூடிய நாட்கள் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை மழை இருக்கக்கூடிய நாட்கள்ல பனிப்பொழிவு சற்று குறைவாகவே இருக்கும். தமிழ்நாடு மட்டும்தான் இப்படி வறண்ட வானிலை அதிகமா இருக்கான்னு பார்த்தா மற்ற மாநிலங்களிலும் இதே நிலைமைதான். தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக படிப்படியாக நமக்கு தீவிரம் அடையும். இந்த இடை இடை கொடுத்திருக்கிற இடைவெளி பொறுத்த வரைக்கும் ச கொஞ்ச நாட்கள் மட்டும்தான். ஏன்னா அக்டோபர் மாதம் முழுவதுமாகவே நமக்கு மழை கிடைச்சது. ஒரு நாள் கூட ரெஸ்டே இல்லைங்க. அக்டோபர் மாதத்துல இடைவிடாத மழை பொழிவு தொடர்ச்சியாக கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். ஒரு ஓய்வு அப்படிங்கிறதே அக்டோபர் மாதத்துல இல்லை. ஆனா இந்த நவம்பர் மாதத்துல முதல் இரண்டு வாரங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மழையில ஒரு கேப், அதாவது ஓய்வு கொடுத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தொடர்ந்து இது மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் வரக்கூடிய தீவிரமான நிகழ்வுகளின் காரணமாக மழை வாய்ப்புகளும் நவம்பர் இறுதியில ரொம்ப அதிகமாக அதிகரிக்க போகுது. தொடர்ந்து டிசம்பர் முதல் வாரங்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாகக்கூடும். ஆகவே நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை தெரிந்து கொள்ளுங்க. தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் எந்தெந்த தேதிகளில் மழை நமக்கு இருக்க போகுது அப்படிங்கிற அறிவிப்புகள் உங்களுக்கு தெரிய வரும். இன்னும் நாட்கள் போக போக உங்களுக்கு இன்னும் நமக்கு அதிகமான நமக்கு மழை வாய்ப்புகளும் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.